சத்யா, சுவானி எந்திரிங்க, நேரம் ஆயிட்டு. அக்கா ரெண்டு பேரும் எந்திரிக்க மக்களே, வீட்டுல எவ்வளவு வேலை கிடக்கு தெரியுமா? அன்னைக்கு கார்த்திகை தீபம்ல. எந்திரிச்சு ஆளுக்கு ஒரு வேலையா பாருங்க, எந்திரிங்க. இம்மா ரெண்டு நிமிஷம் எந்திரி மக்களே, நல்ல நாள் அதுவுமே எங்கெல்லாம் அடிபட்டுட்டு போயிடாதீங்க. எந்திரிச்சிட்டியா? போ மக்களே, பல்ல விளக்கிட்டு வா, குளிச்சுட்டு எடுத்துட்டு வாங்க. காலையில உள்ள காப்பியை சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்த வேலையை பாருங்க மக்களே, எந்திங்க. சரிம்மா எந்திரிக்கேன், காஃபியை போட்டு வை பாரேன். சரி சரி வா, அவளையும் எழுப்பி விடு. அவளையா? அவளையெல்லாம் என்னால எழுப்பவே முடியாதுமா, நீயே எழுப்பிக்கோ. எழுப்பி விடு மக்களே, நேத்து பாட்டி வீட்ல இருந்து வந்து ஒரு வேலையும் பண்ணல. இம்மா எல்லா வேலையும் நேத்தே முடிச்சலாமா, விளக்கெல்லாம் தேய்ச்சி வச்சாச்சு, வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இது இன்னும் கொலக்கட்டையெல்லாம் அவிக்கணும்ல, அந்த தெரளி இலைய பறிச்சிட்டு வந்தது அப்படியே அந்த பையுள்ள கிடக்கு. பறிச்சதோட அப்படியே பையில போட்டு கொண்டு வந்தாச்சு. அதை எடுத்து ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சி கொஞ்சம் வெயில்ல வச்சு எடுங்க, அப்பதான் கொலக்கட்டை அவிக்கும் போது நல்லா வரும். சரிம்மா, காலையில எந்திரிச்சதோடி ஒரு வேலையா சொல்லாத. சரி எந்திரி, அதை எந்திரிச்சாச்சுல, போய் பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு வா, நான் காப்பியை போட்டு வைக்கேன், குடிச்சிட்டு போய் குளிச்சிட்டு வாங்க. சரிம்மா. இவனை நம்ம எழுப்பி விட்டுட்டு போய் எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் உறங்கிட்டு கிடக்கா. ஏ சுபின், எம்மா நான் பள்ளத்துல விழுந்துட்டேன். எது பள்ளத்துல விழுந்துட்டியா? இம்மா ஆமாம்மா, பள்ளத்துக்குள்ள விழ மாதிரியே கனவு கண்டேன். பள்ளத்துக்குள்ள விழுந்து மண்டையில டப்புன்னு அடிபட்டு தெரியுமா? கனவுல அடிபட்டது நெஜத்துல பட்ட மாதிரியே வலிக்கு. சரியா பச்சி, உன்னை நான் எப்பவுமே வந்து எழுப்பி விட்டுட்டு போனேன், இன்னமும் நீ அதே பொசிஷன்ல உறங்கிட்டு கிடக்க. எம்மா நீ எழுப்பி விட்டுட்டு போனியோ? ம் மாவு திரிக்கணும், நான் அரிசியை ஊற வச்சு காய வச்சு வச்சிருக்கேன், போய் திரிச்சிட்டு வான்னு அப்பமே சொன்னா இல்லையா? இம்மா அது நிஜத்துக்குமா நீ வந்து சொன்ன? நீ என்கிட்ட கனவுல சொன்ன மாதிரியே இருந்துச்சுமா. இருக்கும்ல இருக்கும், போ டக்குன்னு எழுந்துச்சு பல்ல தேய்ச்சிட்டு அண்ணா டீயை போட்டு வச்சுக்கேன், வாயில ஊத்து. டீ குடிச்சிட்டு பச்சரிசியை ஊற வச்சிருக்கேன், தண்ணி வடிய வச்சு எடுத்து வச்சிருக்கு, அதை கொண்டு போய் திரிச்சு வாங்கிட்டு வா. இம்மா இந்த வீட்டுல நான் மட்டும் தான் இருக்கணும், அவகிட்ட ஒரு வேலை நீ சொல்ல மாட்டேன். போய் பாருங்க, நல்லா இழுத்து போட்டுட்டு உறங்கிட்டு இருப்பா அவர் ரூம்ல. நீ கண்டியால உன்ன போல ஒண்ணும் கிடையாது அந்த பிள்ளை. காலையில எந்திரிச்சு வீடு வாசல் எல்லாம் தூத்து திரிச்சிட்டு விளக்கெல்லாம் பொருத்திட்டு என்ன அழகா இருக்கான்னு போய் பாரு. யாரு அவளா? நான் நம்ப மாட்டேன். நீ ஒண்ணும் நம்பாண்டா, எந்திரிச்சு போய் பல்லத்தை போயிட்டு அந்த அரிசியை திரிச்சு வாங்கிட்டு வந்தேன்னா சாப்பாடு, அப்படி இல்லைன்னா நீ ஏதாச்சும் பண்ணிக்கோ. ரொம்ப தாம்மா நீ பண்ணுக, இப்படி மூஞ்சிய கோவமா வச்சுட்டு என்ன சொன்னாலும் நான் அந்த வேலையை பண்ணிடுவேன் தானே. யா மக்களே, ஒரு வேலையும் சொன்னா செய்ய மாட்டேங்க. நமக்கு வேற யார் இருக்கா வேலையெல்லாம் செஞ்சு தரதுக்கு? இப்ப இந்த அரிசியை திரிக்க கொடுக்கணும், கொஞ்சம் நிறைய தான் அரிசியை ஊற வச்சிருக்கேன். நான் இங்க இருந்து தூக்கிட்டு போய் திரிச்சு வாங்கிட்டு வர முடியுமா? வீட்டுல எவ்வளவு வேலை கிடக்கு. பாபியை அனுப்பி விடலான்னு பார்த்தா அந்த வாளி நல்ல கணம் கணக்கு பத்துக்க, அவளுக்கு எடுத்துட்டு போக முடியாதுமா. உன்ன கேளு மக்களே, போ அம்மா உனக்கு சூட டீ போட்டு தரேன். அப்புறம் உனக்கு நல்ல பிடிச்ச இட்லியும் தக்காளி சட்னியும் வச்சிருக்கேன். ஏடி எனக்கு இட்லியும் தக்காளி சட்னியும் நல்லா பிடிக்கும், நான் உங்ககிட்ட சொன்னேன். ஆ மக்களே, அன்னைக்கு செஞ்சப்ப நிறைய சாப்பிட்டல, ஒரு ஏழு எட்டு இட்லி வரைக்கும். அன்னைக்கு நல்ல பசியா இருந்தேம்மா, அதனால தான் சாப்பிட்டேன். நான் ஒண்ணு நினைச்சு நீயா ஒரு முடிவு எடுத்துருவ. சரி மக்களே, உனக்கு என்னது வேணும்னு சொல்லு, அம்மா செஞ்சு தரேன். இந்த அரிசியை மட்டும் திரிச்சு வாங்கிட்டு வா, கொலக்கட்டை வைக்கணும். சரிம்மா போறேன். எனக்கு நீ போட்டு வச்சிருக்கல அந்த டீ எல்லாம் ஒண்ணும் சூடு பண்ணி தரேன்டா, நல்லா இஞ்சி போட்டு மணக்க மணக்க ஒரு டீயை கொண்டு வா பாக்கும். போட்டு வச்சிருக்க டீயை சூடு பண்ணி குடிச்சிட்டு போறதா இருந்தா போ. கொஞ்சம் பாசமா பேசினா தலைக்கு மேலதான் ஏறி இருப்பான் போல இருக்கு. இம்மா பத்திரகாளி வெளியே வந்துடுச்சு. ஐயோ சரிம்மா நான் போறேன்.
டிவியை பார்க்கலான்னு பார்த்தா டிவியில் ஒரு நல்ல ப்ரோக்ராமும் போடுறது கிடையாது. இன்னைக்கு வேற வேலையும் இல்லை, வீட்லேயே இருந்து சிறையாக இருக்குது. சாயந்தரம் போல் கொஞ்சம் அப்படியே போயிட்டு வரணும் வெளியே, விளக்கெல்லாம் வைப்பாவெல்லாம். சாயந்தரம் ஆயிட்டுனா கொஞ்ச நேரம் டிவியை பார்க்கலாம். இந்த திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றது வந்து போடுவாங்க லைவாக, அதையும் பார்த்துட்டு இருந்தால் நேரம் போயிடும். வீட்டில் இருந்தப்போ கூட தெரியல, ஆனால் ஒரு வேலைக்கு போக ஆரம்பித்ததுலேருந்து வீட்டில் இருக்கிறதுக்கு இதாக இருக்குது. இவன் எங்கே போகிறா?
எங்க ஒரு நூறுரூவா தாங்க, வெளியே போயிட்டு வரேன்.
நூறுரூபாவா? எதுக்கு வசந்தி?
ஏங்க சாயந்தரமெல்லாம் கொலக்கட்டை வைக்கணும்ல, மாவை திருக்கி கொடுத்துருக்கேன், அதை வாங்க போகணும்.
அதுக்கு எதுக்கு நூறுரூபா?
ஏங்க அரிசி மாவு கொஞ்சம் நிறைய திருக்கி கொடுத்துருக்கேன், கொஞ்சம் கூட பைசாவும் தாங்க.
வசந்தி, நான் சம்பளம் வாங்கிட்டு வர பைசா எல்லாம் உங்ககிட்ட தானே தாரேன் வசந்தி. நீ மறுபடியும் வந்து என்கிட்ட பைசாவை கேட்டா?
ஓ, சம்பளத்தை வாங்கி மொத்தமா உன் வாயில தானே போடுங்கன்னு சொல்லாம சொல்லி காமிக்கிறீங்களோ?
நான் எங்க வசந்தி அப்படி சொன்னேன்? சம்பளத்தை வாங்கி வாங்கிட்டு தானே தாரேன், செலவு எல்லாம் நீ தானே பார்த்துப்பேன்னு தானே சொன்னேன்.
ஆ, அந்த பைசா எல்லாம் குழுவுக்கு அடைச்சிட்டேன். இப்போ எங்களை பைசா எல்லாம் நூறுரூவா தாங்க.
என்கிட்ட ஒன்றும் பைசா இல்லை வசந்தி, சும்மா சும்மா என்கிட்ட வந்து பைசா கேட்டுட்டு இருக்காத. எனக்கு தெரியாம உனக்கு எந்த குழு?
எங்க குழுவுக்கு போன மாசம் பைசா வைக்கல, ரெண்டுத்தையும் சேர்த்து இந்த மாசம் கொடுத்துட்டேன். என்கிட்ட பைசா எல்லாம் நூறுரூவா தாங்க.
என்கிட்ட இருநூறுபா தான் இருக்கு வசந்தி, அதுலேயே நூறுரூவா உனக்கு தந்துட்டா நாளைக்கு நான் எப்படி வேலைக்கு போகுதுக்கு?
அதை நான் அப்ப யாருக்கிட்டாவது வாங்கி தரேன்.
வசந்தி, யாருக்கிட்டே கடன் வாங்குறதெல்லாம் எனக்கு பிடிக்காது, நான் சொல்லியிருக்கேன்ல.
இப்போ நீங்க தர போறீங்களா இல்லையா?
தரமாட்டேன். என்ன அவ பாட்டுக்கு போயிட்டா? இல்லைன்னு இந்நேரத்தில் சண்டை விழுந்திருக்கமே. இவளை புரிஞ்சுக்கவே முடியல. சில நேரத்தில் நார்மலாக இருக்கா, சில நேரத்தில் பத்திரகாளியாக மாறிடுறா. இன்னைக்கு நார்மலாக தான் இருக்காளா இல்லை போயிட்டு வந்து தூக்கி போட்டு அடிப்பாளான்னு தெரியல. சரி, இதுக்கு மேலே நம்ம வீட்டில் இருந்தால் சரி வராது, வெளியே போயிட்டு சாயந்தரம் போல வீட்டுக்கு வருவோம், அதான் நல்லது. இல்லைன்னா கையில் இருக்க இரநூறுபாவையும் பிடுங்கிட்டு விட்டுருவா. மொத்த பைசாவும் இவகிட்ட தான் குடிக்கேன், என்னதான் பண்ணுறாலோ தெரிய மாட்டேங்கி.
உமா, கதவெல்லாம் திறந்து பட்டுட்டு எங்க போனான்னு தெரியலையே, யாரையுமே காணதுக்கில்ல. உமா இங்கேயும் காணும். கதவை திறந்து போட்டுட்டு இந்த பிள்ளை எங்க போச்சுன்னு தெரியலையே. அடிப்படையிலே இல்லை, ஹால்லேயும் இல்லை. அப்ப பெட்ரூம்ல தான் இருக்காளோ? சரி, இந்த பாலை கொண்டே ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு போய் பார்ப்போம். அட, இன்னெல்லாம் படுத்து கிடக்கா. உமா, உமா, ராணிக்கா வாங்கக்கா. என்ன உமா, ரொம்ப உடம்பு முடியலையோ? என்ன உமா, ரொம்ப உடம்பு முடியலையோ? ஆமாக்கா, காலையில் ஆனால் இப்படி தான் இருக்கும், ஒரே வாந்தியாக வரும், கலக்கணமாக இருக்குது, கை காலெல்லாம் நல்லா உளைச்சலாக இருக்குது, அதான் படுத்தே கிடக்கேன். என்ன உமா, உடம்பு முடியலன்னா ஒரு சத்தம் கூப்பிட்டா என்ன? நானும் ரெண்டு நாளும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன் பார்த்துக்க, எங்கள் அக்காவும் பிள்ளையும் வந்திருக்கா அப்படின்ட்டு. ஏதாவது உதவி வேணும்னா வசந்தி, சின்ன பொண்ணு, லட்சுமின்னு எல்லாரும் இருக்காவல்ல, அவங்க கிட்ட எதுவும் கேட்டிருக்க வேண்டியதானே?
இல்லைக்கா, நேற்று வரைக்கும் எங்கள் அம்மா இருந்தாவ, திடீர்னு எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னு வீடு வரைக்கும் போயிருக்காவ. இருங்கக்கா, ஏன் வந்தது நின்றுட்டே இருக்கீங்க? இல்லம்மா, வீட்டில் நிறைய வேலை கிடக்கு பத்துக்க. நீயும் காலையில வெளியே வரவே இல்லையா? உங்க வீட்டுக்கு கொண்டு போட்ட பால் பாக்கெட்டு வெளியே கிடந்துச்சு. சரி வெயிலே கிடந்து நாசமாயிரும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் எங்க வீட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். யாரும் வெளியே வந்த மாதிரியே தெரியல. அதான் சரி கொண்டு வந்து தந்துட்டு போலாமேன்னு வந்தேன். காலையில இருந்து காஃபி கூட குடிக்காமையா இருக்க? இல்லக்கா, ஒரு ஏழு மணி போல வெளியே வந்து பார்த்தாரு, பால் பாக்கெட்டை காணதுக்கு இல்லை அப்படின்ட்டு. எங்க வீட்டில் கொஞ்சம் பால் இருந்துச்சு, அதில் எனக்கு காஃபி போட்டு தந்துட்டு அவர் வெளியே போயிருக்காரு. ஐயா அப்படியா? நான் வெளியே கடந்துடக்கூடாதே அப்படின்ட்டு எடுத்து கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சேன். நான் இப்போ எடுத்துட்டு வந்தேன். அம்மா, இந்த வீடெல்லாம் திறந்து போட்டுட்டு இங்கே வந்து படுத்திருக்கே, யாராவது வீட்டுக்குள்ள வந்தா கூட தெரியாது. திறந்து போட்டிருந்தனா? இவர் போகும்போது வீடை சாத்திட்டு தானே போனாரு. கண்மணியே காணதுக்கு இல்லை. ஒருவேளை பிள்ளை வெளியே விளையாட போகும்போது கதவை திறந்து போட்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாக்கா, ஒரு வேளை அப்படியே இருக்கும். அம்மா, இன்னைக்கு கார்த்திகை தீபம்ல, உனக்கு திரளி எல்லாம் பறிச்சு வச்சிருக்காவ, உனக்கு அவிச்சிட முடியாதுல? எங்க அம்மா நிப்பாவன்னு சொல்லிதாக்கா வாங்கி வச்சிருந்தேன். ஆனால் எங்கள் அம்மையே இல்லைல்ல, என்னாலையும் அவிக்க முடியாது. இன்னைக்கு விளக்கு மட்டும் ஒரு ரெண்டு மூணு விளக்க தூக்கி தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். அவர் சாயந்தரம் போல் வந்து நான் விளக்கு மட்டும் ஏற்றுக்கேன், நீ திரளியெல்லாம் ஒன்றும் அவிக்காண்டா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை உமா, நான் எங்கள் வீட்டில் நிறைய தான் அவிக்கி நான் உனக்கு கொண்டாந்து தாரேன்னா. ஆ சரிக்கா. காலையில் நீ வெளியே வரலன்னோடி வசந்திட்ட கேட்டேன். அப்பதான் சொன்னா இப்படி அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அவங்க அம்மா போயிருக்காவ, இல்லைன்னா காலையிலேயே வெளியே வந்து முட்டெல்லாம் தூத்துருப்பாவலா அப்படின்ட்டு. ஆமாக்கா, நல்ல நாள் அதுமா முத்தமும் தூக்கல கோலமும் போடலை. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இருக்கம்ல, அதெல்லாம் நான் முத்திர தூட்டு கோலம் போட்டுட்டேன். சாயந்தரமும் இந்த பிள்ளைல கோலம்லாம் விடும்ல அந்த விளக்கு வைக்கிறதுக்காண்டி. அப்போ உங்க வீட்லயும் ஒரு கோலத்தை போட சொல்லேன், சரியா? ஆ சரிக்கா, ரொம்ப நன்றி. என்ன உமா இது, எப்போ உன்கிட்ட சொல்லியிருக்கோம்ல இப்படி நன்றி இதெல்லாம் சொல்லாதேன்ட்டு. சரி நீ கொஞ்ச நேரம் படுத்துக்கோ, நான் இட்லியும் சாம்பார் வச்சிருக்கேன், உனக்கு எடுத்துட்டு வந்து தாரேன். வேண்டக்கா, அவர் கடையிலேருந்து தோசை வாங்கி வச்சிருக்காரு, கண்மணி சாப்பிட்டுட்டு தான் விளையாட போனான்னு நினைக்கிறேன். அது எங்க சின்னட்டா இருக்கும் காலங்காத்தாலே தோசை வாங்கிட்டுனா அந்த தோசை அங்கே இருக்கட்டு. நான் உனக்கு நல்லா சூட இட்லியும் இந்த சாம்பாரும் வச்சிருக்கேன், தக்காளி குழம்பு இருக்கு, வெள்ளை சட்னி இருக்கு. உனக்கு எது பிடிக்கும்? இக்கா எனக்கு தக்காளி குழம்பு நல்லா பிடிக்கும்க்கா, நீங்க எனக்கு அதையே கொண்டு வாங்க. ஆ சரி உமா, நீ படுத்துக்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஆ சரிக்கா.